வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம உற்சாக சினிமாஸ் சேனலை நம்ம பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தொடர்ந்து வெற்றி படங்களை தந்து கொண்டிருக்கக்கூடிய நடிகர் தாங்க சிவகார்த்திகேயன். தன்னுடைய கடும் முயற்சியால் திரைத்துறையில் பார்த்தீங்கன்னா முன்னணி நடிகராக பல வெற்றி படங்களை தந்துட்டுருக்காரு. அந்த வகையில் தற்போது அவருடைய நடிப்பில் வெளியாகக்கூடிய படம் தாங்க பராசக்தி. அந்த படத்தை பற்றி சில சுவாரஸ்யமான அப்டேட்களையும் சிவகார்த்திகேயன் அடுத்து நடிக்கக்கூடிய படங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் இது போன்ற சுவாரஸ்யமான சினிமா செய்திகளுக்கு மறக்காமல் உற்சாக சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். சிவகார்த்திகேயனும் சிபி சக்கரவர்த்தி திரைப்படம் இன்னும் துவங்காம தாங்க இருக்குது. அமரன், மதராஸ் திரைப்படங்களின் வெற்றியை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தற்போது சிவகார்த்திகேயன் பராசக்தி திரைப்படத்தில் நடித்திருக்காரு. இந்த படம் பிரியட் அரசியல் கதையாக எடுக்கப்பட்டு வருவதால் எதிர்பார்ப்பு அதிகரித்து வருதுங்க. முக்கியமாக இந்த படத்தில் இயக்குனர் சுதா கொங்கரா இயக்கத்தில் உருவாகி வருவதால் நிச்சயம் ஏமாற்றம் ஏற்படாதுன்னு பலரும் நம்பலாம். ஆனால் இந்த படத்தின் படப்பிடிப்பு முழுமையாக நிறைவடைந்துள்ள நிலையில சிவகார்த்திகேயனுடைய அடுத்ததாக டான் படத்தின் இயக்குனரான சிபி சக்கரவர்த்தியின் புதிய படத்தில் நடிக்க ஒப்பந்தமாயிருக்காராம். இந்த படப்பிடிப்பு நவம்பர் மாதம் வாரத்தின் துவங்கலான்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையிலையும் இன்னும் சிவகார்த்திகேயன் இந்த படத்தை விட்டு இயக்குனர் வெங்கட் பிரபு திரைப்படத்திற்கு காய்ச்சல் கொடுத்துட்டாராம். இது ரசிகர்களிடம் குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்குங்க. திரைக்கதை தாமதமானதால் படப்பிடிப்பு ஒத்திவைக்கப்பட்டதா இல்லையான்னு இருவருக்கும் இடையே ஏதேனும் கருத்து வேறுபாடாக இருக்கான்னு கேள்விகள் எழுப்பப்பட்டவரும் தான் இருக்கு. சிவகார்த்திகேயன் நடிப்பில் உருவாகி இருக்கக்கூடிய பராசக்தி படம் ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு ரீலீஸ் ஆக இருக்குதுங்க. அநேகமாக விஜயின் ஜனநாயகனுக்கு போட்டியாக களமிறங்கலான்னு சொல்லப்படுது. மேலும் இந்த போட்டிக்கு எஸ்கே தான் முழு காரணம்னு சிலர் பேச தொடங்கிட்டாங்க. இருந்தாலும் சிவகார்த்திகேயன் கொடுத்த பேட்டி ஒன்று சோசியல் மீடியாவில் தற்போது ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன திரையில தோன்றிய சிவகார்த்திகேயன் பிறகு சினிமாவுக்கு வந்திருக்காரு. ஏகன் படத்தில் சின்ன ரோலில் தலை காட்டியவர் தனுஷ்னா மூணாம் படத்தில் நிறைய சீன்களை வரும்படி பார்த்துட்டாரு. அவரை தொடர்ந்து பாண்டியராஜ் மெரினா படத்தில் ஹீரோவாக மாற்றியிருக்காரு. இப்படி பல விஷயங்களை பார்த்தும் பலரில் வழிகாட்டுதலின்படி தான் இந்த துறைக்கு வந்து தனது திறமையை வளர்த்து படிப்படியாக உயர ஆரம்பித்திருக்காருன்னு சொல்லியிருக்காரு. அவர் சினிமாவுக்குள்ளே வந்தபோது சில காலம் மட்டுமே தாக்கு பிடிப்பாருனோ, வெற்றிகள் எல்லாம் லக்கில் வந்துட்டு இருக்குன்னு பலரும் பேசினாங்க. ஆனாலும் எஸ்கேவினுடைய நின்று விளையாட வரிசையாக வெற்றிகள் வந்துட்டே இருக்குங்க. முக்கியமாக கடந்த வருடம் வெளியான அமரன் திரைப்படம் மெகா பிளாக்பஸ்டர் ஆகி அவரது மார்க்கெட்டை டபுளுக்கு கொண்டு சென்றுடுச்சுன்னே சொல்லலாம். உலகம் முழுவதுமே மொத்தம் 300 கோடி ரூபாய் வரை வசூல் செய்துச்சுங்க அந்த படம். இதன் காரணமாக எஸ்கேயுடைய சொந்த சம்பளத்தை பல மடங்கு உயர்த்திட்டாரு.
மேலும் இப்போது நடித்திருக்கக்கூடிய பராசக்தி படத்துக்கு கூட 40 கோடி ரூபாய் வரை ஊதியமாக வாங்கியதாகவும் சொல்லப்படுது. ஆனாலும் அவங்க சொல்வதில் அந்த அளவுக்கு உண்மையான இன்னும் தெரியாத வண்ணம் தாங்க இருக்கு. இப்போது பார்த்தீங்கன்னா சுதா கொங்கரா இயக்கத்தில் அவர் நடித்திருக்கக்கூடிய இந்த படமும் அவரை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்லுன்னு ரசிகர்கள் எதிர்பார்த்திருக்காங்க. இது அவருடைய 25வது படமாக அமைந்திருப்பது கூடுதல் சிறப்பாக இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. முதல்ல ஜனவரி 14ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகுன்னு அறிவித்தாங்க. ஆனால் கடந்த சில நாட்களாகவே தேதியை குறிப்பிடாமல் பொங்கலுக்கு ரிலீஸ்னு சொல்கிறாங்க. அநேகமாக விஜயின் ஜனநாயகன் போட்டியாக வரலான்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் கொடுத்த பேட்டி ஒன்று ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அந்த பேட்டியில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு சில படங்கள் தோல்வி அடைந்தன. அப்போது பலரும் என்னை அவமானப்படுத்தினாங்க. மேடையில் கூட பேசடலை. அப்படி அவங்க அவமானப்படுத்தியது தான் என்னை மேலும் மேலும் உழைக்க வைத்து வெற்றி மேலே பெற வைத்ததுன்னு சொல்லியிருக்காரு. பார்த்தீங்கன்னா இவர் நடிப்பில் வெளியான படம் தாங்க மிஸ்டர் லோக்கல். இந்த திரைப்படத்துக்கு அவருக்கு பேசப்பட்ட 15 கோடி சம்பளத்தை சொன்னபடி முழுமையாக வழங்காம தயாரிப்பு ஞானவேல் ராஜா ஏமாற்றி வருவதாகவும் சொல்லப்பட்டுச்சு. இந்த நிலையில சம்பள நிலுவைத் தொகையை வழங்க உத்தரவிட்டிருக்காங்க நீதிமன்றம். அதுவரை அவரது தயாரிப்பில் வெளியாகும் திரைப்படங்களுக்கான முதலீட்டுக்கு தடை விதிக்க வேண்டும்னு நடிகர் சிவகார்த்திகேயன் சென்னை நீதிமன்றத்தில் புதிய வழக்கு தொடர்ந்திருக்காராம். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வருவர் தாங்க சிவகார்த்திகேயன். இவர் நடிப்பில் வெளியான திரைப்படம் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் லோக்கல் பார்த்தீங்கன்னா கடந்த 2019ஆம் ஆண்டு வெளியானுச்சு. படத்தை யார் இயக்கியிருந்தாங்கன்னா ராஜேஷ் இயக்கியிருக்காரு. தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜாவின் ஸ்டூடியோ கிரீன் நிறுவனம் தயாரிச்சிச்சுங்க. இந்த படத்தில் சிவகார்த்திகேயனுக்கு 15 கோடி சம்பளம் பேசப்பட்டு இருந்துச்சு. ஆனாலும் 11 கோடி வரை மட்டுமே தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா வழங்கியிருக்காரு. மீதமுள்ள சம்பளத்தை அவர் வழங்கவில்லைன்னு சொல்லப்பட்டுச்சு. இதையடுத்து சிவகார்த்திகேயன் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து வழக்கும் விசாரணையின் போது இருதரப்பினரும் சமரசம் செய்து கொள்வதாகவும் பேசினாங்க. இதையடுத்து கடந்த 2023ஆம் ஆண்டில் அந்த வழக்கு முடித்து வைக்கப்பட்டது. ஆனாலும் கூட சொன்னபடி ஞானவேல் ராஜா நடிகர் சிவகார்த்திகேயனுக்கு நிலுவை சம்பளத்தை வழங்கலைன்னு சொல்லப்பட்டுச்சு. இன்னும் பெண்டிங்கில் தான் இருக்குதாங்க. அது மட்டும் இல்லைங்க, சிவகார்த்திகேயனுக்கு வழங்கப்பட்ட 11 கோடிக்கான டிசிஎஸ் தொகையை ஞானவேல் ராஜா வழங்கலைன்னு இதனால் வருமான வரித்துறை சிவகார்த்திகேயனின் வங்கி கணக்கில் இருந்து 91 லட்சத்தை பிடித்திருக்கு. இந்த நிலையில தான் சிவகார்த்திகேயன் சார்பில் தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜாவுக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் புதிய மனு தாக்கல் செய்யப்பட்டுச்சு. இதைத் தொடர்ந்து அவர் தற்போதைய வழக்கை நீதிமன்றம் தாக்கல் செய்தாங்களாம். அந்த மனுவில் பார்த்தீங்கன்னா தனது நிலுவை சம்பளம் கிடைக்கும் வரை தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜாவினுடைய தற்போதைய திரைப்படங்களான ரேபெல், சியான் 61 மற்றும் 10 தலன்னு முதலீடு செய்ய தடை விதிக்க வேண்டும்னு, அதே போல் பிரச்சனைக்கு தீர்வு காணும் வரை அந்த படங்கள் ஓடிடியில் தளங்களுக்கு விற்பனை உரிமமோ திரையரங்க விநியோகஸ்தர்கள் சார்ந்த பணிகளையும் மேற்கொள்ள தடை விதிக்க வேண்டும்னு சொல்லியிருந்தார். இந்த மனு பார்த்தீங்கன்னா நாளை மறுநாள் விசாரணைக்கு வரும்படி பட்டியலிடப்பட்டிருக்கு. இந்த மனுவை நாளை மறுநாள் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி எம் சுந்தர் விசாரிக்க இருக்காரு. இதனால் தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜாவுக்கு புதிய சிக்கல் ஏற்படும்னு சொல்லப்படுதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா சுதா கொங்கரா இயக்கத்தில் சிவகார்த்திகேயனுடைய நடித்துள்ள படம் பராசக்தி. இது சிவகார்த்திகேயனுடைய 25வது படமாக உருவாகிருக்குங்க. ஆகாஷ் பாஸ்கரனுடைய டவுன் பிக்சர்ஸ் தயாரித்துள்ள இந்த படத்தில் அதர்வா, ரவிமோகன், பசில் ஜோசப் ஆகியவங்க முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருக்காங்களாம். நாயகியாக ஸ்ரீலீலா இந்த படத்தில் நடித்திருக்காங்க. இந்த படத்திற்கு ஜி.வி. பிரகாஷ் இசையமைத்திருக்காரு. படத்தின் படப்பிடிப்பு பணிகள் முடிவடைந்து ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷன் பணி நடைபெற்று வருதுங்க. அடுத்த ஆண்டு பொங்கல் விடுமுறையொட்டி ஜனவரி 14 ஜனநாயகனுக்கு போட்டியாக இந்த படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. இதனிடையே இந்த படத்தின் அடி அலையே ரத்னமாலா பாடல்கள் வெளியாகி நல்ல வரவேற்பையும் பெற்றிருக்கு. இந்த நிலையில இந்த படத்தின் மூன்றாவது பாடலான நமக்கான காலம் பாடல் வெளியாகியிருக்கு. இந்த பாடலுக்கும் ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பு பெற்று வருது. திரைப்படம் இன்னும் சில நாட்களில் வெளியாக உள்ள நிலையில படத்தின் ப்ரமோஷன்கள் தீவிரமாக நடைபெற்று வருதுங்க. இதன் ஒரு பகுதியாக பார்த்தீங்கன்னா சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய பராசக்தி படத்தின் வேர்ல்ட் ஆஃப் பராசக்தி என்ற நிகழ்ச்சி தொடங்கி நடைபெற்று வருது. இந்த நிலையில வேர்ல்ட் ஆஃப் பராசக்தி கண்காட்சி மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளதாகவும் வருகின்ற 25ஆம் தேதி வரை கண்காட்சி நீடிக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்றாங்க. பகல் 12 மணி முதல் இரவு 10 மணி வரை கண்காட்சி கண்டுகளிக்கலான்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த சினிமா வட்டாரத்தில் வெளியாகக்கூடிய சில புதிய படங்களையும் அப்டேட்ல தெரிஞ்சுக்கலாங்க. கீர்த்தி சுரேஷ் கதாநாயகியாக நடித்த வெளியான படம் தான் ரிவால்டர் ரீட்டா. இந்த படத்தின் the root the fashion studio நிறுவனம் இணைந்து தயாரித்துச்சு. சரஸ்வதி சபதம் படத்தை இயக்கிய ஜே.கே. சத்ரு இந்த படத்தை எழுதி இயக்கியிருந்தார். ஷான் ரோல்டன் இந்த படத்திற்கு இசையமைத்திருந்தாங்க. கடந்த மாதம் வெளியான இந்த படம் ரசிகர்களிடையே போதுமான வரவேற்பை பெறலை. அதனால ரிவால்டர் ரீட்டா படம் ஓடிடியில் வெளியாவது குறித்த தகவல் தற்போது வெளியே இருக்குங்க. வருகின்ற 26ஆம் தேதி முதல் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளன்னு மொழிகளில் ஓடிடி தளங்களை இந்த படத்தை கண்டு களிக்கலாமா. அதே போல் பார்த்தீங்கன்னா நடிகர் தனுஷின் போர் தொழில் இயக்குனரான அடுத்த சம்பவம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். நடிகர் தனுஷு விக்னேஷ் ராஜா கூட்டணியில் உருவாகி இருக்கக்கூடிய படம் தாங்க D54. போர் தொழில் பட இயக்குனரான விக்னேஷ் ராஜா இயக்கி இருக்கக்கூடிய இந்த படத்தில் ஜி.வி. பிரகாஷ் இசையமைத்திருக்காராம். ஐசரி கணேஷ் தயாரிப்பில் மிக பிரம்மாண்டமாக உருவாகி இருக்கக்கூடிய இந்த படத்தில் கதாநாயகியாக மமிதா பைஜு நடித்திருக்காங்க. மேலும் இந்த படத்தில் கருணாஸ், KS Ravikumar, பிருத்வி பாண்டியராஜ், குஷ்மிதா, நிதின் சத்யா உள்ளிட்ட பலர் இணைந்து நடித்திருக்காங்க. இந்த படத்தை 3 மாதத்துக்குள்ள முடித்துவிட திட்டமிட்ட படக்குழு அதற்கான பணிகளை தீவிரமாக ஈடுபட்டு வராங்க. இந்த நிலையில தனுஷுடைய 54வது படத்தின் படப்பிடிப்பு முடிவடைந்துள்ளதாகவும் படத்தின் படப்பிடிப்பு நிறைவு கொண்டாட்டங்களை எடுக்கப்பட்ட வீடியோக்களும் தற்போது வெளியாகியிருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவிலேயே காதலை வித்தியாசமான மோனத்தில் இயக்குனர் செல்வராகவன் சொன்னவர் இருக்காரு. துள்ளுவதோ இளமை, காதல் கோட்டை, 7G rainbow colony, Puduppettai, ஆயிரத்தில் ஒருவன் உள்ளிட்ட பல படங்களை இயக்கியவர் தாங்க இவர். அதோடு சில படங்களை முக்கிய கதாபாத்திரத்திலும் நடித்திருக்காரு. 7G rainbow colony 2 படத்தில் இயக்கியிருந்தார். இவர் ஆரம்பத்தில் படங்களை நடித்து சோனியா அகர்வாலை திருமணம் செய்தாங்க. பின்னர் அவங்களுக்கு பிரிவு ஏற்பட்டுச்சு. இதை அடுத்து செல்வராகவன் கீதாஞ்சலி என்பவரை மணந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா சினிமா செய்திகள் சில சுவாரஸ்யமான பதிவுகளை அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.